हम वेटलैंड कंजर्वेशन पर भी लगातार काम कर रहे हैं। आज भारत एशिया का सबसे बड़ा रामसर नेटवर्क बन चुका है। रामसर साइट्स की संख्या में उसके हिसाब से भारत दुनिया में तीसरे स्थान पर है।
நீர் என்பது உயிர். நமது கிரகத்தின் உயிர் நாடிகளான ஈரநிலங்கள் நம்முடைய சுற்றுச்சூழல் மட்டுமல்ல, சமூகங்கள், கலாச்சாரம் மற்றும் வாழ்வாதாரத்தையும் வளர்க்கின்றன. இந்தியாவில் ஒவ்வொரு நதி, ஏரி மற்றும் சதுப்பு நிலங்களும் வாழ்க்கை மற்றும் சமநிலையின் கதையை சொல்கின்றன. இந்தியாவின் ஈரநில பாதுகாப்பு பயணம் பாராட்டத்தக்கது. 1981இல் 2 ராம்சர் தளத்திலிருந்து இன்று 98 வரை சென்றுள்ளது. ராம்சர் தளங்கள் எண்ணிக்கையில் இந்தியா இன்று ஆசியாவில் முதல் நிலை வகிக்கின்றது. ஒவ்வொரு தளமும் நமது இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாத்தல், மீட்டமைத்தல் ஆகியவற்றுக்கான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு சதாப்தத்திலும் இந்தியாவின் அர்ப்பணிப்பு நாடு முழுவதும் ராம்சர் தளங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2014ஆம் ஆண்டு எங்களிடம் 26 ராம்சர் தளங்கள் இருந்தன. இது 2019ஆம் ஆண்டு 37ஆக அதிகரித்தது. இன்று 2026ஆம் ஆண்டில் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட 98 ஈரநிலங்கள் எங்களிடம் இருப்பதில் பெருமை கொள்கிறோம். இது அரசாங்கம் மற்றும் குடிமக்கள் ஆகிய இருவரின் தொலைநோக்கு கொள்கைகள் மற்றும் நீடித்த முயற்சிகளுக்கு சான்றாகும். Mission Sahbhagita, Save Wetlands Campaign, Amrit Dharohar Initiative மற்றும் மிஷன் லைஃப் போன்ற பணிகளுடன் சதுப்பு நிலங்களை மீண்டும் காடு அழிப்பதிலிருந்து நகர்ப்புற ஈரநிலங்களை உருவாக்குவது வரை ஒவ்வொரு மட்டத்திலும் பாதுகாப்பை இந்தியா வலுப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் முதல் ராம்சர் ஈரநில நகரமான உதய்பூர் மற்றும் இந்தூர் கலாச்சாரம் மற்றும் சமூகம், மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு இடையிலான ஒத்துழைப்பை நிரூபிக்கின்றன. ஒரு உண்மையான சஹ்பாகிதா. ஈரநிலங்கள் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாழ்வாதாரங்களை கொடுக்கிறது. உயிர் பன்முகத்தன்மையை சேமித்து சமூகங்களை வளர்க்க உதவுகிறது. அவர்கள் தண்ணீரை வைப்பார்கள், அதனை சுத்தப்படுத்தி காலநிலைகளை பராமரிக்கிறார்கள். இந்தியாவை சேமிப்பது இந்தியா அதன் எதிர்காலத்தை காப்பாற்றுகிறது, அதிகாரம் அளிக்கிறது. மேலும் மக்களுக்கும் இயற்கைக்கும் இடையில் பல நூற்றாண்டுகளாக பழைய உறவை கௌரவிக்கிறது. உள்ளூர் ஆறுகளாக இருந்தாலும் கடலோர சதுப்பு நிலமாக இருந்தாலும் சரி, இந்தியாவின் ஈரநிலங்கள் பாரம்பரிய அறிவு மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தால் வடிவமைக்கப்பட்டு வாழும் பாரம்பரியமாகும். பொதுமக்கள் பங்கேற்பு மற்றும் அரசாங்க முயற்சிகள் மூலம் ஈரநிலங்களை பாதுகாப்பது சுற்றுச்சூழலுக்கு மட்டுமல்ல, நமது மரபு மட்டுமல்ல, நம் எதிர்கால சந்ததியருக்கு நாம் செய்யும் மாபெரும் உறுதிப்பாடாகும். ஈரநிலங்களை பாதுகாப்பதன் மூலம் நாம் நமது உயிர்களை பாதுகாக்கின்றோம்.
एक सोच ये बनी रही कि प्रकृति और प्रगति एक दूसरे के विपरीत है, लेकिन आज भारत दुनिया को दिखा रहा है कि ये दोनों साथ साथ आगे बढ़ सकते हैं।